இப்போ நம்ம லக்கணத்துல இருந்து 8ஆம் பாவத்துல maandhi இருந்தா என்ன மாதிரியான பிரச்சனை கொடுக்கும்? இந்த 8ஆம் பாவத்துல maandhi தான் முதல் முதல்ல maandhi அப்படிங்கிற ஒன்று உருவானதே அந்த 8ஆம் பாவத்துல தாங்க. அதாவது நம்ம புராண கதைகள்ல ராவணன் வந்து தன்னுடைய மகன் கருவுல இருக்கும்போது, இந்திரஜித் கருவுல இருக்கும்போது நவ கிரகங்களை எல்லாம் தன்னுடைய இடத்துல ஒரே இடத்துல அடைச்சி வச்சுட்டு என் பையன் நீண்ட ஆயுளோட நல்லா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிரகத்தையும் ஒரே இடத்துல அடைச்சி வச்சுட்டாரு. அப்ப என்ன பண்ணாருன்னா, எப்படி எல்லா கிரகமும் வேலை செய்யாம இருந்தா எப்படி குழந்தை பிறக்கும்? அந்த அம்மா குழந்தை வலியில துடிக்குது, பிரசவ வலியில, இங்க குழந்தை பிறக்க முடியல. அப்ப சனி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கை அப்படி உருட்டி பக்கத்து எட்டி, அதாவது ஒரு காலை அந்த பக்கம் வச்சு 8வது கட்டத்துல வச்சார். அவர் கைக்கு எங்க வந்ததோ அந்த இடத்துல வச்சுட்டாரு. அதுதான் அங்க maandhi. maandhi அந்த இடத்துல போனோம்னா அந்த கட்டை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ குழந்தை பிறந்துருது. அப்பதான் வந்து ராவணன் வந்து இந்த காலை அவரை காலை வெட்டினதாகவும் அதனாலதான் சனி பகவான் ஊனமாயிட்டாரு அப்படின்னு ஒரு புராண கதைகள் சொல்லப்படுது. அது நம்ம பார்க்கறோம் பார்க்கலாம், அது வேற விஷயம். அப்ப முதல் முதல்ல maandhi அப்படிங்கிற உருவான இடமே இந்த 8ஆம் பாவம் தான். அப்ப அதனாலதான் இந்த 8ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய maandhi பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆயுள் பலத்தை, ஆயுள் பங்கத்தை கொடுக்கும். நான் ஆயுளுக்கு ஒரு குறைபாட்டை கொடுக்கும். அதனாலதான் அந்த இந்திரஜித் வந்து தன்னுடைய 32வது வயசுலயே என்னமோ அவருடைய இறப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா 8 8 16, 16 16 32 அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்ப இந்த மாதிரி அந்த 8ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய maandhi அற்ப ஆயுளை கொடுக்கும். அடுத்தது ஆயுளை பத்தின பயம் இருந்துகிட்டே இருக்கும். திடீர் திடீர்னு விபத்து நடக்கிறது, திடீர்னு பிரச்சனை வர்றது, திடீர்னு சண்டை சச்சரவு வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கறது இந்த 8ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய maandhi தான், சரிங்களா? வாழ்க்கையில ரொம்ப சோதனையா இருக்குங்க. அது 8ல maandhi இருந்துட்டா வாழ்க்கையே போராட்டமா இருக்கும். எதை தொட்டாலும் நஷ்டம், எதை தொட்டாலும் தோல்வி, எதையுமே ஜெயிக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, ஜெயிக்கவே முடியாது. எதா இருந்தாலும் விரயம், பண விரயம், குடும்பத்துல ஏதாவது ஒருத்தர் விரயம், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு விரயமாயிட்டே இருக்கும். அதிகமா பெற்றவங்களோட நமக்கு ஒரு அந்யோன்யமே இருக்காது, அந்த கருத்து வேறுபாடு இருந்துட்டே இருக்கும். அது அப்பா கிட்ட சுத்தமா ஆகவே ஆகாது. அப்பா அப்படிங்கிறவரோட பேச்சை கேட்கவே மாட்டாங்க 8ஆம் பாவத்துல மட்டும் maandhi இருந்துச்சு அப்படின்னா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுக்கோ அல்லது தாயாருக்கோ ஏதாவது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கண்டிப்பா ஒரு சேதாரத்தை கொடுக்கும், சரிங்களா? அது வந்து அது தொடர்ந்துகிட்டே இருக்கும். எப்ப எப்ப அப்படிங்கிற மாதிரியான அந்த சூழ்நிலையில, அதுவும் தசாபுத்தியோ அந்த ராகு எதுவோ ஏதாவது ஒண்ணு சம்மந்தப்பட்டுச்சுன்னா கூட்டு மரணமே கூட சம்பவிக்கும். இப்ப நிறைய இடங்கள்ல நம்ம கூட்டு மரணம் நடக்கக்கூடியது என்னன்னா, இந்த ராகு maandhi அந்த கோச்சாரத்துல சந்திக்கும் போது கரெக்டா என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு அந்த கூட்டு மரணத்தையும் அல்லது விபத்தையும் அந்த கண்டத்தையும் நமக்கு கொடுக்குற மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். சொல்லுவாங்க, ஒரு பஸ்ல 30 பேர் போனாங்க, 30 பேரும் ஸ்பாட் அவுட்டுங்க, கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? இதெல்லாம் வந்து இந்த maandhi 8ல இருந்து அது நிறைய பேர்த்துக்கு இருந்து அது இந்த ராகு அது சம்மந்தப்பட்டால் கண்டிப்பா அந்த கூட்டு மரணங்களை சரிங்களா? அதுக்கு நிறைய ஆய்வு இருக்கு, இருந்தாலும் அது நம்ம பேச வேண்டாம். இருந்தாலும் அது அப்படியான விஷயங்களை கொடுக்கும் அப்படின்றத சொல்றேன். அடுத்தது கோர்ட்டு வழக்கு. வேலைக்கு போனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அதுக்காக வழக்கு போட வேண்டி வரும், கோர்ட்டுக்கு போக வேண்டி வரும். அடுத்தது கவர்மெண்ட்ல நமக்கு எப்பவுமே பஞ்சாயத்தாக தான் இருக்கும். இல்லையா பங்காளிக்குள்ள தகராறு போய் அது கோர்ட்டுக்கு, எப்ப பார்த்தாலும் கோர்ட் வாசப்படியா இருக்கும். நம்ம செய்யாத தப்புக்கு தண்டனை கொடுக்கறது 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய maandhi. நம்ம முற்பிறவியில செஞ்சது இப்பிறவியில இல்லை, ஆனா இப்பிறவியில தண்டனை கொடுப்பார். அப்ப தேவையில்லாம நம்ம அந்த கோர்ட்டு கேஸ் அலையிறது என்னன்னா இதுதான் காரணம். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பங்காளிங்க கம்மியா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒண்ணு கொண்டு போய் கோர்ட்ல கேஸை போட்டுட்டு போராட்டம் பயங்கர கஷ்டம். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுடைய ஜாதகத்துல 8ஆம் இடத்துல maandhi இருந்தா மாங்கல்ய பாக்கியம் கம்மி. என்னன்னா அவங்களுக்கு அந்த மாங்கல்ய பலம் அப்படிங்கிறது குறைவா இருக்கும். பயந்துக்க வேண்டாம், அதுக்கான சில வழிமுறைகள் இருக்கு. இருந்தாலும் அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடியது, ஏன்னா நம்ம சொல்லும் போதே எல்லாருக்கும் அது ஒரு மாதிரி பயமா இருக்கும், என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரியான இருக்கும். இருந்தாலும் வந்து பயந்துக்க வேண்டாம், கொஞ்சம் அது மாதிரி இருக்கும். சரிங்களா? அது அந்த தசா புத்தி கரெக்டாக அந்த கோச்சாரத்துல கிரகம் பண்ணும்போது அந்த வேலையை செய்யும். எப்பவுமே அப்படின்றது கிடையாது, இது எப்பவுமே இருக்கிறது. அந்த தசா புத்தி வரும்போது அந்த மரணம் இது மாதிரியான சம்பவங்களை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கரு தங்காது, அதாவது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்துல கரு உருவாகி அழிஞ்சு போயிடும், கரு உருவாகி அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு கருவை கலைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி உடல் உருவத்துல ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும். ஒண்ணு குள்ளமா இருப்பாங்க, இல்லை ஹைட்டா இருப்பாங்க, இல்லை குண்டா இருப்பாங்க, அந்த மாதிரி உருவ அந்த உடல் தோற்றத்துல ஒரு குறைபாடு கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? ஏதாவது ஒரு அவலட்சணமான ஒரு அமைப்பு இருக்கும் உடம்புல, முகத்துல, ஏதோ ஒண்ணு அவங்கள பார்த்தாலே டிஃப்ரெண்டா என்ன இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நமக்கு அந்த 8ல இருக்கக்கூடிய maandhi கண்டிப்பா கொடுக்கும். அடுத்து ரொம்ப கோபம் அதிகமா வரும். அதாவது எதையுமே நாணயத்தை காப்பாற்ற முடியாது. யாருக்காவது ஒரு நாணயமா ஒரு வாக்கு கொடுத்தாலோ ஏதாவது ஒன்று சொன்னாலோ செஞ்சாலோ அது செய்ய முடியாத போயிடும். சரிங்களா? அடிக்கடி வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி போயிடும். அதாவது சண்டை போட்டோ அல்லது ஏதாவது ஒரு பிரயாணத்துமா இல்லை வெளியூர் பிரயாணமா இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்கடி போயிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஒரே இடத்துல நின்று ஒரு பழப்பை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு கம்மி. அடுத்தது இந்த 8ல maandhi இருந்தாலும் இந்த சட்டவிரோதமான செயல்களை செய்ய தூண்டும். மறைமுகமா ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை தூண்டும். அது மாதிரியான விஷயங்களுக்கு என்ன பண்ணக்கூடாதுங்க, 8ல maandhi இருந்தால் தயவு செஞ்சு போகவே கூடாது. சரிங்களா? அடுத்தது சின்ன வயசுல கண்டம் ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த 32 வயசு தாண்டுற வரைக்கும் அந்த ஆயிலை பத்தின ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு போவாங்க, கீழே விழுந்துருவாங்க, திடீர்னு பார்த்தா தொட்டிக்குள்ள விழுந்துருப்பாங்க. அந்த மாதிரி அந்த கண்டம் உயிர், ஐயோ ஒரு நிமிஷம் நான் பார்க்கலன்னா உயிர் போயிருக்கும், ஒரு நிமிஷம் நான் கவனிக்கலன்னா இப்படி ஆயிருக்கும், அந்த மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு செகண்டில் அதை தப்பிச்சு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து இந்த 8ல maandhi இருந்தாலும் காதல் தோல்வி. இதனால தற்கொலை எண்ணம், காதல் தோல்வியால் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய எண்ணம், நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? 8ல maandhi இருந்தாலே கொஞ்சம் சண்டை போடுவாங்க, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான குணம் இருக்கும். சரிங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த 8ஆம் இடத்துல maandhi இருந்தா அது கணவனுக்கு இருந்தாலும் சரி மனைவிக்கு இருந்தாலும் சரி, ஒரு மாங்கல்யம் மட்டும் அவங்களுக்கு என்னன்னா மாத்தி கட்டுற மாதிரியான ஒரு இது வரும். அது அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா, 2 பேரும் போய் ஏதாவது ஒரு பெண்ணுடைய பிரேதத்துக்கு ஒரு புடவை, ஒரு மாலை, அதே மாதிரி தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு ஒரு படையல் மாதிரி போட்டு அவல், கல்கண்டு, பொரி, கடலை இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு மாங்கல்ய சரடு ஒன்று வாங்கி அதில் ஒரு மஞ்சளை கட்டி அந்த இடத்துல வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா சாமி கும்பிட்டு வரணும். என்னோட இந்த 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த மாங்கல்ய தோஷமும் மாங்கல்ய பலமும் இதோ, அதாவது ஆயுள் பலமும் இதோட நமக்கு நிவர்த்தி ஆயிடணும், கண்டமும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும். அப்படி பண்ணிட்டு வரும்போது என்னன்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான வழிமுறைகள் நமக்கு நல்லதே நடக்கும் கண்டிப்பா. சரிங்களா? நம்மளுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருச்செங்கோடு, சென்னையில் இருக்கு. ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.